வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நமக்கு Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தா நான் டபுள் ஜீரோ அப்படிங்கிறது வந்துருந்துச்சு நமக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே மெத்தேடு தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து ஒன்று ஜீரோ ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இன்றைக்கி ரெண்டு நம்பர் வந்து எல்லாமே டபுள்ஸ் தான், தொடர்ந்து நமக்கு டபுள் நம்பர் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு வந்திருக்கா. இந்த முந்நூற்றி எண்பத்தெட்டு வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, மறுபடியும் முப்பது ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு வந்துருச்சு. எட்டுக்கு ஜீரோ ஜீரோக்கு எட்டுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து இதே மெத்தடு நமக்கு ஒரு ஜீரோவை திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் வருது. ஏதாவது ஒரு ஜீரோ திரும்ப வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ வந்திருக்கு. மறுபடியும் இதில் மூணு ஜீரோவில் ஒரு ஜீரோவாவது நமக்கு திரும்ப கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. யாராவது அடுத்தது வந்து உங்களுக்கு ஆல் போர்டில் ஜீரோ போடுற மாதிரி இருந்தால் ஜீரோவை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் கண்டிப்பாக. ஏன்னா அதே மாதிரி கேஎல்ல இன்றைக்கி ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஜீரோவை இங்கேயே வந்துருச்சு பார்த்தீங்களா. இங்கே ஜீரோ வந்தாலே அங்கேயும் ஜீரோ வந்துடும். கண்டிப்பாக ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு மணி ஷோவில் மேட்ச் ஆகுது. ஜீரோவுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஜீரோ வந்து சி போர்டில் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மறுபடியும் தோணுது. என்னுடைய கணக்கில் தான் காமிக்குது. ஜீரோ வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கேஎல் நேற்று கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பர் ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அதனுடைய நீட்ஸ் வந்து நமக்கு இங்கேயும் நமக்கு என்ன படுது, அதனுடைய தாக்கம் இங்கேயும் பிரதிபலிக்குது. ஒன்றாம் நம்பர் ஜீரோக்கு இங்கேயும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? இப்போ நமக்கு கேஎல் இது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம். எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு வந்து மறுபடியும் ஜீரோக்கான வாய்ப்பு நமக்கு ஆறு மணி ஷோவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆறு மணி ஷோ உங்களுக்கு இது ஜீரோ மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் ஜீரோ மேட்ச் ஆகுதுன்னா மூணு டைம் வந்திருக்கு, திரும்ப ஒரு டைம் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அது மாதிரி ஒரு ஜீரோ வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் போர்டில் ஜீரோ சம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்குறதா பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? ப்ளஸ் அது போல் நமக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து நமக்கு மூணாம் நம்பர். எதனால் மூணாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு அதான் கொடுத்தோம், நேற்று மூணுக்கு ஒன்றுன்னு தான் கொடுத்தோம். அது மாதிரி எட்டுக்கு ஒன்று மூணுக்கு ஒன்றுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வரக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒன்றாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும் நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோன்னு கிடச்சிருக்கு. எனக்கு ஜீரோவுக்கு மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாராவது ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ஜீரோவுக்கு ஆறு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரணும், இல்லை நாலாம் நம்பருக்காச்சும் நமக்கு இங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறு வரணும் அல்லது நாலு வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா அஞ்சு ஜீரோ ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது மாதிரி தெரியுது.
அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு ஜீரோ ஆறு அறுநூற்றி அறுபதுன்னு கூட ஆடலாம், ஐநூற்றி அறுபது அப்படின்னு கூட ஆடலாம். சரிங்களா? ஐநூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது, இல்லைன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, முந்நூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பது இந்த மாதிரி நம்பர்களும் கூட நமக்கு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி வருதான்னு பார்க்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டால் ஆல் போர்டில் ரொம்ப சிம்பிளாகவே நம்ம கொடுக்குறோம்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ, இந்த ரெண்டு நம்பர் முதல் ப்ரையாரிட்டியை நம்ம கொடுக்குறோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பரை விட எனக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா எனக்கு இந்த ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு இன்றைக்கி வந்து டபுள் ஜீரோன்னு வந்திருக்கு. இந்த டபுள் ஜீரோவுக்கு கொஞ்சம் வேல்யூ உள்ள நம்பர் தான் நமக்கு ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ ஜீரோ கூட அதிகமாக வேல்யூ உள்ள நம்பர் வந்து வந்து ஆடினா உங்களுக்கு திரும்ப மூணாம் நம்பர் ஆடலாம், இல்லை ஏழாம் நம்பர் ஆடலாம், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் ஆடலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு மணி ஷோவும் இன்னும் கூட நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.